Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் ரெக்ரூட்மெண்ட், அதாவது அஞ்சல் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரப்போகுது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் தேதி வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸில் இருப்பீங்க. அதாவது ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் துறை வேலையிலேருந்து வந்து 3162 போஸ்டிங்கான ஜாப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா விட்டுருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த அப்ளை பண்ணுறதுக்கான ஜாப்பு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் 19 வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.